வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், SAHAS ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது நிதி கமிஷன். நிதி கமிஷனை பற்றி ஆல்ரெடி ஏகப்பட்ட போட்டித் தேர்வுகளில் வந்து இது சார்ந்த நிதி கமிஷன் சார்ந்த ஒரு கேள்வி இடம்பெற்றுக்கிட்டே தான் இருக்குது. அதன் அடிப்படையில் நிதி கமிஷனை பற்றி சுருக்கமாக நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிறத மட்டும் பார்ப்போம். நிதி கமிஷன் நிதி கமிஷன் அப்படின்னா இந்திய அரசியலமைப்போட இரநூத்தி எண்பதாவது சட்டப்பிரிவின் கீழே தான் இந்திய ஜனாதிபதியால் இந்திய மத்திய அரசாங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டு மாநில அரசாங்கத்திற்கும் இடையில இருக்கக்கூடிய நிதி உறவுகளை வரையறுக்கிறதுக்காக ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க இந்த நிதி கமிஷனை. இது எந்த பிரிவின் கீழ் நிர்ணயம் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இரநூத்தி எண்பதாவது பிரிவின் கீழ். இந்த இரநூத்தி எண்பது பிரிவு நம்ம படிக்கிறதுக்கான காரணம் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ கொஸ்டின் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இல்லாமல் எக்ஸ் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாகவே ஒரு சில கேள்விகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த சரத்தையும் கூடுதலாக தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை. இரநூத்தி எண்பதாவது பிரிவின் கீழ் முதல் முதல் ஆணையம் வந்து எப்போ நிதி ஆணையம் அமைக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நிதி ஆயோக், அதாவது இதர விதிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னின் கீழ் நிறுவப்பட்டு நிறுவியிருக்காங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வெளியிடப்பட்டதுல இருந்து பதினஞ்சு நிமிஷம் பே கமிஷன் வந்து இது வரைக்கும் நிதி கமிஷன் வந்து அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆணையத்திற்கும் வேறுபட்ட குறிப்பு விதிமுறைகளின் கீழ் தனிப்பட்ட கமிஷன் வந்து செயல்படுதுன்னு சொல்றாங்க. அரசியல் அமைப்பின்படி ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் கமிஷன் நியமிக்கப்படுகிறது மற்றும் ஒரு தலைவர் மற்றும் நான்கு உறுப்பினர்களை வந்து இது இடம்பெற்றிருப்பாங்க. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கேள்வி. நிதி கமிஷனில் வந்து எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. நாலு உறுப்பினர் இருப்பாங்க, தலைவர் வந்து ஒருத்தர், மொத்தம் சேர்த்து அஞ்சு பேர் இருப்பாங்க. அடுத்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவானது வந்து எந்த நாள் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று நவம்பர் இருபத்தி ரெண்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் நிதி ஆணையம் ஏற்படுத்த நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்டது. இதன் தலைமையகம் உள்ள இடம் புது டில்லி. இப்போ ரீசெண்டாக வந்தவங்களை பற்றி கடைசியாக சொல்கிறேன். முன்னாடி இருந்து எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துருவோம். மத்திய அரசுக்கும் மாநிலத்துக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த நிதி இடைவெளியை குறைப்பதற்கான பல விதிகள் இருக்குது. இந்திய அரசியலமைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிரிவு இரநூத்தி அறுபத்தெட்டு உட்பட பிரிவு இரநூத்தி அறுபத்தி எட்டு உட்பட இந்த மையத்தால் வரிகளை விதிக்க உதவுகிறது. இந்த நிதி மையத்தால் வந்து விதிகளை வந்து உருவாக்க முடியும்னு சொல்றாங்க. ஆனால் மாநிலங்கள் அதை வசூலித்து தக்க வைத்துக் கொள்ள உதவுகிறது. இதே போல் பிரிவு இரநூத்தி அறுபத்தி ஒன்பது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபத்தஞ்சு, இரநூத்தி எண்பத்தி ரெண்டு மற்றும் இரநூத்தி தொண்ணூத்தி மூணு மற்றவற்றுடன் யூனியன் மற்றும் மாநிலங்களுக்கு இடையே வந்து வளங்களை வந்து பகிர்வதற்கான வழிகள் மற்றும் வழிமுறைகளை வந்து குறிப்பிடுதுன்னு சொல்றாங்க. மேற்கூறிய விதிகளுக்கு மேலதிகமாக மத்திய மாநில இடமாற்றங்களை எளிதாக்குவதற்காக இந்த நிறுவன கட்டமைப்பை நிதி ஆணையம் வந்து செயல்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இதே நிதி ஆணையத்தோட முக்கிய பணி. இது வரைக்கும் வந்து மொத்தம் பதினைந்து நிதிக்குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. யார் யாருன்றதை வந்து முதல் நிதிக்குழுவின் ஆணையர் தலைவர் யாருங்கெல்லாம் கேட்டிருக்காங்க, அடிக்கடி கேட்ட கேள்வி. இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய ரெண்டு நிதிக்குழு தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது முக்கியம். நம்ம தொடர்ச்சியாக இந்த பதினைந்து நிதிக்குழுல யாரெல்லாம் தலைவராக இருந்தாங்கன்றதை பார்த்துருவோம். கே சி நியோகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, கே சந்தானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஏ கே சந்தானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, டாக்டர் பி வி ராஜமன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, மகாவீர் தியாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, பிரமானந்த ரெட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, ஜே எம் செலாட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஒய் பி சவான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, என்கேபி சால்வே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, கே சி பந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஏஎம் குஸ்ரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, டாக்டர் சி ரங்கராஜன் குழு ரெண்டாயிரத்தி ரெண்டு, டாக்டர் விஜய் கேல்கர் ரெண்டாயிரத்தி ஏழு, ஒய் we Reddy ரெண்டாயிரத்தி பதிமூணு, என்கே சிங் ரெண்டாயிரத்தி பதினேழு. இப்போ ரீசெண்டாக வந்து அரவிந்த் பனகாரியா வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நிதிக்குழுவோட துணைத் தலைவராக இருந்தாங்க. இப்போ மிக சமீபத்திய நிதி ஆணையம் டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அமைச்சாங்க. மற்றும் நிதி ஆயோக்கின் முன்னாள் துணைத் தலைவராக இருந்தவர் அரவிந்த் பனகாரியா தலைமையில் இப்போ சமீபத்தில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதில் வந்து அரவிந்த் பனகாரியா வந்து தலைவராக இருக்காங்க. அன்னி ஜார்ஜ் மேத்யூ நாலு உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அன்னி ஜார்ஜ் மேத்யூ ஒருத்தர், டாக்டர் மனோஜ் பாண்டா ஒரு ஒரு உறுப்பினர், சௌமியா காந்தி கோஸ் ஒரு பகுதி உறுப்பினராக இருக்காரு, ரித்விக் ரஞ்சனம் பாண்டே அவர் ஐஏஎஸ் நிதிக்குழுவோட செயலாளராக இருக்காங்க. அடுத்தது இந்த கமிஷன் நிர்வாகத்தில் சொன்னேன், அரவிந்த் பனகாரியா தலைவராக இருக்காரு, அஜய் நாராயணன் ஜா இதெல்லாம் பார்த்தாச்சு. பதினாறாவது நிதிக்குழு தனது பரிந்துரைகளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் ஒன்றுலேருந்து ஏப்ரல் அஞ்சு வரை, ஏப்ரல் ஒன்றுலேருந்து முதல் ஐந்து ஆண்டுகளுக்கான பரிந்துரைகளாக இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. மாநில அரசு, உள்ளாட்சி அமைப்பு, மத்திய அரசோட அமைச்சகங்கள் மற்றும் நிபுணர்கள் உள்ளிட்ட பல்வேறு தொடர்புகளுடன் விரிவான ஆலோசனைகளின் அவசியத்தை பதினாறாவது நிதிக்குழு வந்து எடுத்துரைக்குது. புதுடில்லியில் வந்து ஜன்பத்தில் உள்ள ஜகவர் வியாபர் பவன் வந்து தனது அலுவலகத்தை அமைக்க பதினாறாவது நிதிக்குழு ஒப்புதல் அளிச்சிருக்கு. அப்ப இந்த நிதிக்குழுவோட அலுவலகம் இப்ப சமீபத்தில் எங்க இருக்குன்று கண்டிப்பான முறையில் கேள்வி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. புதுடில்லியில தான் இருக்கு. அதனோட பேரு ஜன்பத்தில் உள்ள ஜகவர் வியாபர் பவன். அங்கதான் வந்து தனது அலுவலகத்தை அமைக்க போறாங்க. எந்த இடத்துல அமைக்க போறாங்கன்னா புதுடில்லியில ஜன்பத்துன்ற இடத்துல ஜக ஜவஹர் வியாபார் பவன் பதினாறாவது நிதிக்குழு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க.
குடியரசுத் தலைவரோட உத்தரவின்படி நிதியமைச்சகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பத்தொன்னு அப்போ வெளியிட்ட அறிவிக்கையின்படி பதினாறாவது நிதிக்குழு அதன் விதிமுறைகளை பற்றி விவாதிச்சது. இப்போ ரீசெண்டான இருக்க நடைபெறக்கூடிய அரவிந்த் பனகாரியாவோட நிதிக்குழுவை பற்றி பார்ப்போம். பதினாறாவது நிதிக்குழு முதலாவது கூட்டம் வந்து டாக்டர் அரவிந்த் பனகாரியா தலைமையில் புதுடில்லி ஜன்பத்தில் உள்ள ஜவஹர் வியாபார பவனில் நடைபெற்றது. பதினாறாவது நிதிக்குழுவின் செயலாளர் திரு ரித்விக் ரஞ்சனம் பாண்டே மற்றும் அதிகாரிகள், தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களை வரவேற்றனர். இது வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இதான் நம்ம வந்து பார்த்ததுல நிதிக்குழுவோட சுருக்கம். நிதிக்குழுவை சார்ந்து விரிவான ஒரு வீடியோ பதிவு இன்னொரு பதிவில் நம்ம போடலாம். இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் எத்தனை குழுக்கள் இது வரைக்கும் அமைக்கப்பட்டிருக்கு, எப்போ எந்த வருடங்களில் வந்து அது அமைக்கப்பட்டது, முதல் நிதிக்குழுலேருந்து பதினாறாவது நிதிக்குழு வரைக்கும் நம்ம தலைவர்களை பற்றி பார்த்துருக்கோம். எந்த சரத்து பிரகாரம் நிதிக்குழு வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன சரத்தெல்லாம் வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு வந்து அந்த நிதிக்குழு அமைக்கிறதுக்குரிய இதை சொல்லியிருக்கின்றதெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போன்ற பதிவுகள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வரக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளை எடுத்து நம்ம தனித்தனி பார்ட்டாக வந்து ஒவ்வொரு வீடியோவாக போட்டுக்கிட்டே வரப்போகிறோம். அவங்களோட நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்காக பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பதிவு எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக கிடச்சிக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு இந்த வீடியோ சார்ந்து எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். எதுவும் தவறுதல் இருந்தாலும் அதை அடுத்த வீடியோ பதிவில் நம்ம திருத்திக்கலாம். Thank you friends.